Hi friends, welcome to samayal with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு Friday vlog தான் பார்க்குறீங்க. மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்னோடய டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆனது 5:15க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் பூஜை ஒர்க் பண்ணுறதுனால நான் வந்து ஏர்லியராகவே கிளம்பியாச்சு. இன்றைக்கி வெளியில் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறனால இந்த சாரீ தான் நான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி இந்த vlog வந்து ரொம்ப ரொம்ப குட்டியான vlog தான். ஒரு மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் குக்கிங் வரைக்கும் தான் கவர் பண்ணியிருக்கேன். பட் ரெகுலராக இது தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு மட்டும்தான். ஏன்னா தினசரி வேலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான். ஸோ மார்னிங் எந்திரிச்சோடனே இன்றைக்கி நான் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணலை, ஆஃப்டர்நூன் லஞ்சோடு தான். ஸோ லஞ்ச் கம் பிரஞ்ச் மாதிரி இருக்கும். மெனுவும் ரொம்ப சிம்பிளான மெனு தான். அன்பாலிஷ்டு ரைஸ் வந்து கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு மணத்தக்காளி கீரை கூட்டு மாதிரி வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்டியாக வந்திருந்தது. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பொரியல் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஓகே ஒன்னோடையே மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவக்காவை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். கோவக்காய் வறுக்கணுன்னா ரொம்ப ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ அதனால் சிம்மிலேயே வச்சு நான் சமைச்சிக்கிட்டேன். ஆஃப்டர் குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இப்படி தான் இருக்கும். மோஸ்ட்லி கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போதே சில பாத்திரங்கள் விளக்கிடுவேன். பெரிய பெரிய பாத்திரம் மட்டும் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அயன் கடாயாக இருந்தால் கவுண்டர் டாப் மேலேயே தான் வைப்பேன். ஃபைனலாக அதை விளக்கி ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு தான் அடுத்த ஒர்க் பார்ப்பேன். ஸோ ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு எல்லா வேலையுமே. என்ன சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரீல்ஸுக்கு எல்லாத்துக்குமே வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதை அப்படியே இதோட கவர் பண்ணியிருக்கேன். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அன்பாலிஷ்ட் ரைஸ் ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சாமிக்காக பால் பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். டக்குன்னு ஒரு ஸ்வீட் சாமிக்கு பண்ணணும் அப்படின்னா பால் பாயாசம் தான் வரும். ஸோ அதுதான் கொஞ்சமாக வந்து நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வறுவல் சாதம். இப்படி தான் என்னோடய டே போச்சு. Vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you again.